ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக. திடனாய் பலனாய் சமாதானமாயிருக்க என் தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே ஒரு வசனத்தை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். 42ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். இதற்கு முந்தின வசனங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது கோராகின் புத்திரரின் சங்கீதம் என்று சொல்லி இந்த சங்கீதம் சொல்லப்படுகிறது. இந்த சங்கீதத்தில் ஒரு கேள்வி, உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோட சொல்லி என்னை நிந்திக்கிறார்கள். உன் தேவன் எங்கே என்று சொல்லி என் சத்துருக்கள் கேட்கும்பொழுது அது என் எலும்பை உருக்குகிறது. ஏனென்று கேட்டால் என் சத்துருக்கள் போலும் அறிந்திருக்கிறார்கள் என் தேவனாகிய கர்த்தர் என்னை காப்பார், என்னை வழி நடத்துவார், என்னை பலப்படுத்துவார், என்னை பராமரிப்பார். இதெல்லாம் சத்துருக்களுக்கு தெரிகிறது. ஆனால் இப்பொழுது நான் அந்த நிலைமையில் இல்லை. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறேன், சங்கடமான சூழ்நிலைகளில் இருக்கிறேன். ஆகையினால என்னுடைய சத்துருக்கள் இப்பொழுது என்னை பார்த்து கேட்கிறார்கள், உன் தேவன் எங்கே? நமக்கு இந்த கேள்வி எத்தனை சமயத்தில் நமக்கு எதிராக வருகிறது அல்லவா? உன் தேவன் எங்கேப்பா? இயேசு இயேசுன்று போனே, உன் தேவன் எங்கே கேட்கிறார்கள் அல்லவா? ஆனால் அதற்கு பதில் என்ன கொடுக்கப்படுகிறது கேட்டால், என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இந்த கேள்வி எனக்கு எதிராய் வந்தாலும் என்னுடைய பதில் என்ன தெரியுமா? என் ஆத்மாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? இவன் தன்னுடைய ஆத்மாவை பார்த்துதான் சொல்லுகிறான். தன்னுடைய சரீரத்தை குறித்தோ தன்னுடைய வாழ்க்கை குறித்தோ அவனால் பேச முடியாது. ஏன் என்று கேட்டால் வாழ்க்கை குறித்து ஜனங்கள் சொல்லுகிறார்கள், உன் தேவன் எங்கே என்று சொல்லத்தக்கதான அளவுக்கு கைவிடப்பட்ட சூழ்நிலையில காணப்படுகிறேன். ஆனால் என் ஆத்மா அப்படி கிடையாது. என் ஆத்மா உள்ளான மனுஷன், அவன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது. ஆகையினால் இந்த ஆத்மாவை பார்த்து சொல்கிறான், என் ஆத்மாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? நீ ஒரு காரியம் செய். உன்னுடைய சரீர பலத்தினால் அது செய்ய முடியவில்லை, உன்னுடைய சூழ்நிலைகளினால் அதை செய்ய முடியவில்லை. ஆனால் என் ஆத்மாவே, நான் உனக்கு ஒரு காரியம் சொல்லுகிறேன், தேவனை நோக்கி காத்திரு. என் ஆத்மாவே, நீ தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கும் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். என் ஆத்மாவோடு சொல்லுவேன், என் ஆத்மாவே, நீ தேவனை நோக்கி காத்திரு. அது சொன்ன உடனே என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அப்போ அந்த ஆத்மாவுக்கு என்ன ஏற்படுகிறது என்று கேட்டால் ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருது. என் ஆத்மாவை நீ ஏன் தேங்குகிறாய்? ஏன் எனக்குள் கலங்குகிறாய்?
தேவனை நோக்கி காத்திரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த வார்த்தை ஆத்மாவை சந்தோஷப்படுத்துகிறது மாத்திரமல்ல, என் முகத்துக்கும் ரட்சிப்பாயிருக்கிறது. என் தேவனாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்கிற ஒரு மகிழ்ச்சியும் உண்டாகி விடுகிறது. ஆகையினால்தான் 103ஆம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது, என் ஆத்மாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. என்னுடைய சூழ்நிலைகள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க முடியல, என்னுடைய ஆரோக்கியம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க முடியல, எனக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க முடியவில்லை. ஆனால் என் ஆத்மாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அப்படி சொல்லி அவர் செய்த உபகாரங்களை வரிசையாய் 103ஆம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது. நான் அதற்குள்ளே இப்போ போகலை, நீங்க வீட்டிலேருந்து வாசிங்க. ஆனால் என் ஆத்துமாவே நீ கர்த்தரை நோக்கி காத்திரு, ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? நீ கலங்காதே, தேங்காதே, கர்த்தருக்கு காத்திரு. அவர் என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறார். அவரை இன்னும் இன்னும் நான் துதிப்பேன். ஒரு முறை கூட சொல்கிறேன், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், ஏன் கலங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர்தான் உன்னோட ரட்சிப்பு, முகத்தின் ரட்சிப்பு, என் தேவனுமாயிருக்கிறவர். இன்னும் அவரை துதிப்பேன், துதிப்பேன். பரிசுத்த பிதாவே, இயேசு நாமத்தினாலே இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளெல்லாம் பார்க்கும்போது எங்கள் ஆத்மாவோடு சொல்லணும், என் ஆத்மாவை நீ ஏன் தேங்குகிறாய், ஏன் எனக்குள் கலங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி காத்திரு. அவர் என் முகத்துக்கு ரட்சிப்பு, அவர் என் ஆத்மாவின் சந்தோஷம், அவரை நான் இன்னும் துதிப்பேன். இந்த வார்த்தைகளினால் எங்களை தேற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். எந்த காரியத்தை கண்டும் கலங்க பயப்பட நமக்கு அவசியமில்லை. ஏனென்று கேட்டால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு அஷூரன்ஸ், உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். அவரை நோக்கி காத்திரு, அவர் உன் ஆத்மாவின் ரட்சிப்பாயிருப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.